الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹு தஆலாவுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். ஸலவாத்தும் சலாமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், தாபிஊன், தபஉ தாபிஈன் நல்லவர்கள் நம் எல்லோர் மீதும் என்றும் உண்டாவதாகும். ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்ற அல்லாஹ்வுடைய மாளிகையிலே நேரகாலத்தோடு வந்து அமர்ந்து கொண்டிருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹுவை தக்வா செய்து கொள்ளுமாறும் அவனாலும் அவனுடைய தூதராலும் ஏவப்பட்டவைகளை எடுத்தும் விலக்கப்பட்டவைகளை முற்றுமுழுதாக தவிர்ந்து நடந்து கொள்ளுமாறும் முதலில் உபதேசம் செய்து கொள்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே மனிதர்களை படைத்து மனிதர்கள் வாழ்வதற்கு ஏற்ற இந்த பூமியில் இந்த மனிதனுக்கு அனைத்து தேவையான ஏற்பாடுகளையும் அல்லாஹு தஆலா செய்திருக்கின்றான். அதில் மனிதர்களை அனுப்பி அவர்களை வழிநடாத்துவதற்கு அல்லாஹு தஆலா நபிமார்களையும் அனுப்பினான்.
அந்த வரிசையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறுதி நபியாக அனுப்பி அந்த இறுதி வேதத்தையும் இறுதி தூதரையும் ஏற்ற அல்லாஹ்வுடைய அடியார்கள் முஸ்லீம்களாக மூமின்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, முஸ்லீமாக வாழ்கின்ற எமக்கு அல்லாஹ் தஆலா இடுகின்ற கட்டளைகள், அவனுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன செய்தி காட்டிய அவர்கள் அங்கீகரித்த அனைத்தும் மார்க்கமாக எங்களுடைய வழியாக யாப்பாக ஏற்று நடக்கின்ற நாம் ஒவ்வொரு விடயத்திலும் அந்த விஷயத்தை, அந்த விவரங்களை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் முழுமையாக பின்பற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அந்த வரிசையில் சுமார் ஒரு மாத காலமாக எங்களுடைய பகுதியிலே அறுவடை செய்து கொண்டிருக்கின்ற, இன்னும் அறுவடை செய்ய இருக்கின்ற வேளாண்மை விடயத்தில் எங்களுடைய பங்கு எவ்வாறு இருக்க வேண்டும் என்கின்ற விவரங்களை நாங்கள் தெரிய வேண்டியிருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அதற்கு முன்பாக உண்மையில் அல்லாஹு தஆலா அவனது அருள்மறையில் சூரத்து ஆல இம்ரான் 180வது வசனத்தில் வலில்லாஹி மீராசு சமாவாத்தி வல் அர்த், இந்த வானம் பூமியினுடைய அனைத்துக்கும் உரிய அனந்தரக்காரன் அல்லாஹுதான் என்று அல்லாஹு தஆலா உறுதியாக சொல்லுகின்றான். நாங்கள் இந்த உலகத்துக்கு வந்தபோது எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. எங்களுக்கு கண்ணிருக்கும் சரியாக பார்க்க தெரியாது, தலையிருக்கும் சரியாக அதனை நேராக வைக்க தெரியாது, கையிருக்கும் பிடிக்க தெரியாது. அல்லாஹ் அதனுடைய உண்மையை அல் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷைஆ வஜஅல லக்கும் ஸம்அ வல் அப்ஸார வல் அஃபிதத லஅல்லக்கும் தஷ்குரூன். உங்களுடைய தாயின் வயிற்றிலே இருந்து உங்களை அல்லாஹ் வெளியேற்றிய பொழுது உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அல்லாஹ் தான் உங்களுக்கு கேள்வி புலனை, பார்வையை, உணர்வை, உள்ளத்தை எல்லாம் தந்தவன் அந்த ரப்பு தான். ஆகவே எங்களுக்கு ஒன்றும் சொந்தம் கிடையாது. இந்த உலகத்தை மனிதர்கள் வாழ்வதற்கு தகுதியானதாக ஏற்ற மாதிரி அல்லாஹ் தான் படைத்தான். வானத்திலே இருந்து மழை என்கின்ற அந்த அருள் இறங்கவில்லை என்றால் எங்களுடைய தானியம் எல்லாம் சைபராகத்தான் இருக்கும், பூச்சியமாகத்தான் இருக்கும். நாங்கள் எதிர்பார்க்கின்ற விளைச்சலை ஒரு பொழுதும் காண முடியாது. ஆகவே அல்லாஹ் தான் அன்சல மினஸ் ஸமாஇ மாஅன், உங்களுக்கு அல்லாஹ் தான் வானத்திலே இருந்து மழையை இறக்கி வைத்தான்.
வானத்திலே இருந்து மழையை இறக்குவது, அந்த மழையின் மூலமாக புட்பூண்டுகள் தானியங்கள் எல்லாம் முளைக்கச் செய்வது, மரங்கள் செடி கொடிகளை எல்லாம் அல்லாஹ் தாலா அதனுடைய சரியான பேறுகள், சரியான அந்த பெறுபர்களை தருவது. அதேபோல் நாங்கள் செய்கின்ற எந்த தொழிலாக இருந்தாலும், செல்லுகின்ற கடல் தொழிலாக இருந்தாலும் அதற்குரிய வழிவகைகளை எல்லாம் செய்து தந்தது அந்த அல்லாஹ் தான். அல்லாஹ் தாலா மிக அழகாக அந்த விஷயத்தை சொல்லி காட்டுகின்றான். அன்சல மினசமா இமாஅன், அல்லாஹ் தாலா தான் வானத்திலே இருந்து மழையை பெய்விச்சான், அல்லாஹ் தான் பெய்ய வைத்தது. அதிலே மரங்கள் செடி கொடிகளை எல்லாம் அல்லாஹ் வளரச் செய்தான். அதே மாதிரி அந்த கொடிகள் அந்த புட்பூண்டுகளை எல்லாம் ஃபீஹி துசீமூன், அதிலே தான் உங்களுடைய கால்நடைகளையும் நீங்கள் மேய்க்கிறீர்கள் என்று அல்லாஹ் தாலா அந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அதே மாதிரி இந்த பூமியில் நாங்கள் நினைப்பது போல செல்லுவது வருவது எங்களுடைய தொழில் துறவுகளை எல்லாம் செய்வதற்கு தகுந்த மாதிரி அல்லாஹ் தாலா அதற்கு ஏற்ற மாதிரி தான் இந்த சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் அனைத்தையும் அல்லாஹ் இவ்வாறு அழகாக எங்களுக்கு படைத்தந்திருக்கின்றான். இந்த பூமியிலே அல்லாஹ் நாங்கள் வாழும் தளமாக போகக்கூடிய பாதைகளை எல்லாம் இலகுவானதாக அல்லாஹ் தான் ஆக்கி தந்தான். இவை அனைத்தையும் அல்லாஹ் தாலா நாங்கள் விரும்பிய மாதிரி தேடுவதற்கு அல்லாஹ் சொல்லுகின்றான், நாம் தந்தவற்றிலிருந்து தான் நீங்கள் செலவு செய்ய வேண்டும். அல்லாஹ் தான் அனைத்தையும் தந்தான். இவையா இந்த அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் அல் குர்ஆனில் பல இடங்களிலே சொல்லிவிட்டு வலி தபுதகு மின் ஃபத்லிஹி வலஅல்லக்கும் தஷ்குரூன் என்று குறிப்பிடுகின்றான். இறுதியிலே அல்லாஹ்வுடைய இந்த உங்களுக்கு தந்த இந்த பேருதவிகளிலிருந்து, அல்லாஹ்வுடைய சிறப்புகளிலே இருந்து, அல்லாஹ் தந்தவற்றிலே இருந்து நீங்கள் தேட வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் அல்லாஹ் இந்த பூமியில் எங்களுக்கு தந்த அனைத்தையும் நாங்கள் தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும் முதலாவது. இதற்கு அல்லாஹ் தஆலா இந்த அவ்வளவு நிஅமத்துக்களையும் எங்களுக்கு சொரிந்திருக்கின்றான். அதே நேரம் வலஅல்லக்கும் தஷ்குரூன், அதன் மூலம் அவனுக்கு நன்றி செலுத்துவதற்காகவும் அல்லாஹ் தந்த அந்த தானியங்களிலே இருந்து குறித்த ஜக்காத்தை கொடுப்பதன் மூலமும், அல்லாஹ் தந்த அந்த கால்நடைகளில் இருந்து குறித்த ஜக்காத்தை கொடுப்பதன் மூலமும், அல்லாஹ் தந்த ஒவ்வொரு பொருள் ஒவ்வொரு வளங்களிலிருந்தும் எந்த பொருள் எந்த நிசாபை அடைகிறதோ அந்த நிசாபில இருந்து கொடுத்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியானாக நீங்கள் ஆக வேண்டும் என்பதற்காகவும் அல்லாஹ் உங்களுக்கு மேற்சொன்ன நியமத்துக்களை அருட்பாக்கியங்களை எல்லாம் அருளி இருக்கின்றான் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஆகவே நாங்கள் சுயமாக பெற்றவைகள் அல்ல. அல்லாஹ் தான் சக்தியை தந்தான், அல்லாஹ் தான் பலத்தை தந்தான், அல்லாஹ் தான் பணத்தை தந்தான். அனைத்தையும் தந்தது அவன்தான். அவன் நினைத்தால் எங்களுடைய அந்த பலத்தில், அந்த பணத்தில் அப்படியோ இல்லாமல் ஆக்க அவன் நினைத்தால் உடனடியாக நாடிவிடும். நடக்க முடியவில்லை என்றால், பிடிக்க முடியவில்லை என்றால், சம்பாதிப்பதற்கு சக்தி இல்லை என்றால், அந்த இடத்தில் அல்லாஹ்வுடைய அந்த நன்றியை, அவன் செய்த அந்த நிஅமத்தை நாங்கள் அந்த நேரம்தான் அதனுடைய அருமை, அதனுடைய பெருமை தெரியும். கண்ணியத்துக்குரியவர்களே, ஆகவேதான் அல்லாஹ் தான் தந்தான். மிம்மா ரஸக்னாஹும் யா அய்யுஹல்லதீன ஆமனூ அன்ஃபிகூ மினத் தய்யிபாத். விசுவாசிகளே, அல்லாஹ் தந்த நல்லவற்றிலே இருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள். அன்ஃபிகூ மிம்மா ரஸக்னாகும், உங்களுக்கு நாம் தந்தவற்றிலே இருந்து, ரிஸ்காக பொருளாதாரங்களாக தந்தவற்றிலிருந்து நீங்கள் தர்மம் செய்யுங்கள், செலவு செய்யுங்கள், ஜகாத்தாக கொடுங்கள் என்று இப்படித்தான் அல்லாஹ் சொல்கின்றான். அல்லாஹ் தான் தந்தான், எங்களால் ஒன்று, நாங்கள் சிறியதொரு முயற்சி தான், தந்தவை அனைத்தும் அல்லாஹ் தான். கண்ணியத்துக்குரியவர்களே, ஆகவே இந்த அடிப்படையில் அல்லாஹ் தந்தவற்றிலே இருந்து ஜகாத்தாக, அல்லாஹ் தந்தவற்றிலே இருந்து சதகாவாக, அல்லாஹ் தந்தவற்றிலே இருந்து நன்கொடையாக, ஹிபத்தாக, அல்லாஹ் தந்தவற்றிலே இருந்து வசியத்தாக என்று எங்களுடைய நாங்கள் உழைத்து நாங்கள் தேடிக்கொண்ட ஒவ்வொரு விடயங்களிலிருந்தும் ஒவ்வொன்றாக நாங்கள் கொடுப்பது கடமையாகும். அல்லாஹ் தஆலா இந்த பூமியை எங்களுக்கு வளமாக இலகுவாக ஆக்கி ஃபம்ஷு ஃபீ மனாகிபிஹா, அதனுடைய எல்லா பாகங்களுக்கும் நீங்கள் செல்லுங்கள், தேடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். வகுலூ மின் ரிஸ்கி, அவனுடைய ரிஸ்கை நீங்கள் தேடி உண்ணுங்கள் என்று சொல்கின்றான். தேட வேண்டும், உழைக்க வேண்டும். அந்த உழைத்து தேடி பெற்றவைகளிலே இருந்து கொடுக்கின்ற அந்த ஜகாத்துகள், சதக்காக்கள் எவ்வளவு யாருக்கு கொடுக்கிறோம், எவ்வளவு கொடுக்கிறோம் என்பதுதான் கேள்விக்குறியாகும். அல்லாஹ் அல் குர்ஆனில் எவ்வாறு தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றானோ அதே போல் ஜகாத்துக்கும் மிக முக்கியத்துவம் கொடுக்கின்றான். தொழுகையினுடைய ஃபர்லுகள், வாஜிபுகள், சுன்னத்துகள், முபத்திலாத்துகள் இவைகளை எல்லாம் நாங்கள் எப்படி தெரிந்திருக்கின்றோமோ அதே போல் ஜகாத்தினுடைய எந்த பொருள் எவ்வளவு யாருக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற விவரங்களை எல்லாம் நாங்கள் தெரிய வேண்டியிருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் தந்தவற்றிலே இருந்து நாங்கள் தர்மமாக யாருக்கும் எவ்வளவும் கொடுக்கலாம். எங்களுடைய சொத்திலே இருந்து நாங்கள் தேடியவற்றில் எங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கின்ற விஷயத்தை சுன்னா எங்களுக்கு மிக துல்லியமாக சொல்லுகிறது. ஆண் பிள்ளையா இருந்தாலும் பெண் பிள்ளையா இருந்தாலும் நாங்கள் தேடியவற்றில் எங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடியது சமமாக இருக்க வேண்டும். சிலருடைய கருத்து ஆண்களுக்கு 2 வீதம் பெண்களுக்கு 1 வீதம் என்ற கருத்தும் இருக்கிறது. ஏற்றமானது ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் மரணத்துக்கு முதல் சமமாக நாங்கள் பகிர்ந்தளிக்க வேண்டும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு. இல்லை என்றால் அது குற்றம், அது பெரும் அநியாயம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கின்றார்கள். அது ஒரு விஷயம். அது எங்களுடைய பகுதியிலே தலைகீழாக இருக்கிறது. நாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ எங்களுடைய சொத்திலே இருந்து அவர்களுக்கு கொடுக்கிற பொழுது சமமாக கொடுக்க வேண்டும். அது வளவாக இருந்தாலும் காணியாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் வாகனமாக இருந்தாலும். இல்லை என்றால் அது துல்ம், அநியாயமாகும். இவ்வாறான அநியாயத்துக்கு நான் ஒரு பொழுதும் துணை நிற்க மாட்டேன் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விடயத்தில் அவருடைய மகன் நுஅமானுக்கு சொன்ன அந்த உபதேசத்தை நாங்கள் ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். ஆகவே அது அவ்வாறு இருக்க வேண்டும். தர்மம், சதக்கா, நாங்கள் அதனை எவ்வளவும் கொடுக்கலாம். அதிலும் குறிப்பாக நிரந்தர தர்மம் என்று சொல்லி இருக்கின்ற தர்மங்கள் இருக்கிறது. அந்த நிரந்தர தர்மம் பல இருக்கிறது. அதிலே மிகவும் ஏற்றமானது ஒருவர் அவர் மரணிப்பதற்கு முதல் கொடுக்கக்கூடிய நிரந்தர தர்மம். அவ்வாறுதான் ஹதீஸ்களிலே வரும். இதா மாத்த இப்னு ஆதம், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் இன்கத அன்ஹு அமலுஹு இல்லா மின் சலாத், அவரை விட்டும் அவருடைய எல்லா அமல்களும் துண்டிக்கப்படும் மூன்றை தவிர என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதில் ஒன்று சதகத்துன் ஜாரியா, நிரந்தர தர்மம். நிரந்தரமாக பல வருடங்கள் அல்லது கியாமத் நாள் வரைக்கும் உலகம் அழியும் வரைக்குமாக நிற்கின்ற அவ்வாறான நிரந்தர தர்மங்கள். இதற்கு அவர் செய்ய வேண்டும். மரணித்தவர் மரணிப்பதற்கு முதல் கொடுக்க வேண்டும். ஒருவர் மரணித்தால் அவருடைய அமல்கள் எல்லாம் துண்டிக்கப்பட்டு விடும் என்றுதான் ரசூலுல்லாஹ் ஆரம்பிக்கிறார்கள் அந்த ஹதீஸிலே. ஆகவே ஒருவர் நிரந்தர தர்மம் மிக தூயதாக இருக்க வேண்டும் என்றால் அவர் என்ன செய்ய வேண்டும்? நிரந்தர தர்மங்களை தேடி அவ்வாறு அவர் செலவு செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும். அதுதான் நிச்சயமாக எங்களுக்கு மறுமையில் வர இருக்கிறது. அதனை விவரமாக சொல்ல வேண்டியதில்லை. வளவுகள் வாங்குவதற்கென்று பொதுவான ஸ்தாபனங்கள், பள்ளிவாசல்கள், பாடசாலைகள், மதுரசாக்கள், கடும் கஷ்டப்படுகின்ற ஏழை எளியவர்களுக்கென்று நாங்கள் கொடுக்கக்கூடியவைகள், கிணறு போன்றவைகளை கட்டி கொடுப்பது, இவ்வாறான நிரந்தரமாக இருக்கின்ற என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கிறதோ அதற்காக நாங்கள் கொடுக்கின்ற தர்மம் நாங்கள் கொடுக்க வேண்டும். எங்களுடைய பிள்ளைகள் கொடுப்பது தர்மமாக இருக்கும். ஆனால் அந்த ஹதீஸிலே வந்திருக்கின்றது இவ்வாறு தான், அவர் மரணிப்பதற்கு முதல் கொடுக்க வேண்டும் அவ்வாறான தர்மங்கள். அதே மாதிரி பொதுவாக தர்மங்கள், நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு தர்மங்களையும் நல்ல தர்மங்களை அல்லாஹ் தந்த ஹலாலானவற்றிலே இருந்து கொடுக்கக்கூடிய தூய்மையான தர்மங்கள், தானங்களை எல்லாம் அல்லாஹ் விசேஷமாக தன்னுடைய வலது கையால் ஏற்றுக்கொள்கின்றான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், வலது கையால் ஏற்றுக்கொண்டு அதனை அல்லாஹ் வளர்க்கிறான். நீங்கள் மிருகங்களை தீன் கொடுத்து வளர்ப்பது போல வளர்க்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மறுமையில் மலை மலையாக குவிந்து காணப்படும் நாங்கள் செய்கின்ற தர்மங்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, ஆக முக்கியமானதுதான் நாங்கள் கொடுக்கக்கூடிய ஜகாத். அது கடமையான, மிக முக்கியமான கடமையான ஒன்றாகும். அந்த விஷயத்தில் நாங்கள் ஜகாத்தினுடைய முக்கியத்துவம் தெரியும், அது எவ்வளவும் சொல்லலாம். ஆனால் எந்த பொருளில் கொடுப்பது? அறுவடை செய்யக்கூடிய தானியங்களாக இருந்தால் அதனுடைய அளவு 20 மிஸ்கால். 20 மிஸ்கால் என்பது சுமார் 20 மூடைகளுடைய அளவு, சுமார் 1350 கிலோகிராம் வரும். அதனை நாங்கள் பார்க்கின்ற பொழுது சுமார் கிட்டத்தட்ட 20 மூடை தான் அதனுடைய ஆரம்ப அளவு. அப்போ தானியம் நெல் எங்களுடைய பகுதியில் விதைக்கக்கூடிய அந்த நெல்லில் நாங்கள் ஜக்காத் கொடுப்பதாக இருந்தால் அதனுடைய ஆரம்ப அளவு சுமார் 20 மூடை. அதில் நாங்கள் 100க்கு 5% கொடுக்க வேண்டும். 100 மூடையாக இருந்தால் 5 மூடைகள் கொடுக்க வேண்டும். எங்களுடைய செலவெல்லாம் சேர்த்து தான் நாங்கள் அறுவடையில் கொடுக்கணும். ஆனால் ஒருவர் குத்தகைக்கு எடுக்கிறார், வேறொருவருடைய பூமியாக இருந்தால் அவர் அந்த செலவையும் சேர்த்து கழித்து விட்டு அவர் 100க்கு 5% ஜக்காத் கொடுக்க வேண்டும். இது தானியங்களில் கொடுக்கக்கூடிய முறை. அப்போ 200 மூடைண்டா 10 மூடை கொடுத்துதான் ஆக வேண்டும். ஜக்காத்தினுடைய அர்த்தம் தூய்மை, வளர்ச்சி. அது உரியவரை தூய்மைப்படுத்துகிறது. கொடுப்பதன் மூலமாக அவருடைய அந்த கடமையை நிறைவேற்றியவராகவும் அவருடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியதுமாக இருக்கிறது. ஆகவே கொடுத்துதான் ஆக வேண்டும். அது அறுவடை செய்த பின் உடனடியாக கொடுக்க வேண்டியது. இன்னும் சிலது இருக்கிறது, குறித்த நிசாபை அடைந்து குறித்த அளவை அடைந்து ஒரு வருடம் இருந்தால் அதை கொடுக்க வேண்டும். என்னுடைய பகுதியில் உள்ளவற்றை தான் நான் சொல்கின்றேன். தங்கமாக இருந்தால், வெள்ளிக்கு ஜகாத் என்கின்ற விஷயம் எங்களுடைய பகுதியில் இல்லை. தங்கமாக இருந்தால் அதனுடைய ஆரம்ப அளவு, நான் அந்த தானியத்தினுடைய வகையை மாறி சொல்லிவிட்டேன். தானியங்களாக இருந்தால் அதனுடைய அளவு 5 வஸ்து, 5 வஸ்து என்று சொல்லப்படும். அதனுடைய அளவு 5 வஸ்து என்பதுதான் 20 மூடை ஆரம்ப அளவு.
இந்த தங்கத்தினுடைய அளவுதான் 20 மிஸ்கால் என்று சொல்லப்படும். 20 மிஸ்கால் என்பது கிட்டத்தட்ட அதனுடைய அளவு 10.5 பவுன் அல்லது 85 கிராம்ஸ் உடைய அளவாக வரும். அப்ப தங்கம் ஒருவரிடம் சாதாரணமாக பாவிக்கின்றது தவிர ஏனைய மீதமாக ஒருவரிடத்திலே அல்லது ஒரு வீட்டிலே அந்த குறித்த 10.5 பவுனை விட அல்லது 85 கிராம்ஸை விட கூடுதலாக இருக்கிறது என்றால், அதே நேரம் அந்த அளவு வந்து ஒரு வருடம் நிறைவு பெறுகிறது. என்ன வருடம்? அது இஸ்லாமிய வருடம், சந்திர வருடம். 354 அல்லது 355 நாட்கள் வரைக்கும் அங்கே இருக்கிறது என்றார் அவரிடத்திலே அந்த வருடம் முடிய உடனடியாக கொடுப்பது கடமையாகும். இது தங்கத்தினுடைய அளவு. அதே மாதிரி தான் பணம். ஒருவரிடத்திலே பணம் இருக்கிறது, இந்த பணத்தினுடைய அளவும் 20 மிஸ்கால் தங்கத்தினுடைய அளவு. அதாவது இப்போ கிட்டத்தட்ட ஒரு பவுனுடைய அளவு 2.5 லட்சம் என்று சொன்னால் அதை நாங்கள் 10.5ஆல் பெருக்கி பார்க்கணும். அப்போ அந்த அடிப்படையில் சுமார் ஒரு 26-27 லட்சம் அதனுடைய ஆரம்ப அளவாக வரும். பணமாக இருந்தால் ஒருவர் அந்த 10.5 பவுன் அல்லது 85 கிராம்ஸ் உடைய அளவுக்கு ஒருவரிடத்திலே பணம் இருக்கிறது, கிட்டத்தட்ட 26-27 லட்சம் வரும் இருக்கிறது என்றால், அந்த பணம் வந்து ஒரு வருடம் பூரணமாகிறது என்றால் அடுத்த கணம் அவர் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். அது 100க்கு 2.5 வீதம் கொடுக்க வேண்டும். தங்கமாக இருந்தாலும் பணமாக இருந்தாலும் 100க்கு 2.5 வீதம் கொடுக்க வேண்டும். இது கடமையாகும். இதே மாதிரி வியாபார பொருட்கள், அது எந்த ஒன்றை வியாபாரம் செய்தாலும் சரி, பொதுவாக பெரும் கடைகள் வைத்திருப்பவர்கள் இதே மாதிரி தான் அவர்கள் கணக்கிட வேண்டும் பணத்தை போன்று. வேறு வியாபாரங்கள் செய்கின்றவர்கள், அது முட்டை வியாபாரமாக இருக்கலாம், தேங்காய் வியாபாரமாக, எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அவர்களும் இவ்வாறு தங்கத்தை போல பணத்தை போல கணக்கீடு செய்துதான் கொடுக்க வேண்டும். அப்படி என்றால் அதனுடைய ஆரம்ப அளவும் 10.5 பவுனுடைய பெறுமதிக்கு வர வேண்டும். சுமார் 26-27 லட்சம் அளவுக்கு இப்போதைய கணக்கின்படி, இப்போதைய விலையின்படி அந்த அளவுக்கு வந்து ஒரு வருடமும் பூரணமடைந்து விட்டால் சந்திர ஆண்டு அவர் உடனடியாக அதில் 2.5 வீதம் கொடுக்க வேண்டும்.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஆகவே இந்த எங்களிடத்தில் இருக்கின்ற சிலரிடம் 2-3 இருக்கும், தங்கமும் இருக்கும், 10.5 பவுனை தாண்டி இருக்கும், பணமும் 26, 27, 28 லட்சத்தை தாண்டி இருக்கும் என்றால் அவர் இரண்டுக்கும் கொடுக்க வேண்டும், இரண்டுக்கும் கொடுக்க வேண்டும். அப்ப அந்த அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய தானியங்களாக இருந்தால் எவ்வளவு, எங்களுடைய பணமாக இருந்தால் எவ்வளவு, எங்களுடைய தங்கமாக இருந்தால் எவ்வளவு, வியாபார பொருட்களாக இருந்தால் எவ்வளவு, 4 விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்தாவது பல வகை, அது திராட்சையும் ஈச்சையும் தான் எங்களுடைய பகுதியில் இல்லை. ஆறாவது கால்நடைகள். கால்நடைகள் அதிலும் இஸ்லாமிய துல்லியமாக சொல்லித் தருகிறது. ஆடாக இருந்தால் 40 தொடக்கம் 120 வரைக்கும் ஒரு பெண்ணாடு ஒரு பெட்டையாடு கொடுக்க வேண்டும். 40 தொடக்கம் 120 வரைக்கும். எவ்வளவு இலகுவாக இஸ்லாம் அதை எங்களுக்கு ஏவிருக்குது. அதில் இருந்து 121 இருந்து 200 வரைக்கும் 2 பெட்டையாடுகள், 200 இருந்து அங்கால ஒவ்வொரு 100க்கும் ஒவ்வொரு பெட்டையாடுகள் பெண்ணாடுகள் கொடுக்க வேண்டும். மிக மிக இலகுவான ஒரு விஷயம் இது. ஆடாக இருந்தால் கால்நடை. அதே மாதிரி மாடாக இருந்தால் ஒருவரிடத்திலே 30 மாடுகள் இருக்கிறது என்றால் அவர் உடனடியாக ஒரு வயதுள்ள ஆண் நாம்பன் ஆண் மாடு காளை மாடு ஒன்று கொடுக்க வேண்டும். 40 மாடாக இருந்தால் 2 வயதுள்ள நாகு பெண் மாடு கொடுக்க வேண்டும். அதிலே இருந்து 40 30 என்ற அடிப்படையில் நாங்கள் அதை பெருக்கி அதை என்ன செய்யலாம், கொடுக்கலாம். இது மாட்டினுடைய ஜகாத். இவ்வளவுதான் எங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடியது. இந்த 6 பொருட்களுக்கும் எவ்வளவு அடைய வேண்டும், எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்கின்ற விஷயத்தை நாங்கள் கட்டாயம் தெரிய வேண்டும். இது ஓரளவு தான் ஹுத்பாவிலே சொல்லலாம். இது சம்பந்தமாக விரிவாக நாங்கள் படிப்பதென்றால் அது கட்டாயம் நாங்கள் என்ன செய்வோம்?